Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி மணத்தக்காளி கீரை சட்னி பண்ணிடலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோன்னா ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு பொன்னிறமாக ஆன பிறகு இதில் பத்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஏழு பல் பூண்டு எல்லாம் போட்டு வணக்கலாங்க. கருவேப்பிலை நாலு வரமிளகா போட்டுக்கலாங்க. உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் அதிகம் வேணும்னா ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வணங்கி விட்டுறலாங்க. பொன்னிறமாக வணங்குற பிறகு நல்லா வணங்கணும். வணங்கின பிறகு மண மணத்தக்காளி கீரை வந்து கழுவி எடுத்து வச்சுருக்குறேங்க. அதையும் நம்ம வந்துங்க இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. வந்துங்க நல்லா உடம்பு வெப்ப சூடாக இருந்தாலும் சரி, இல்லை வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாத்துக்குமே இந்த மணத்தக்காளி கீரை ரொம்ப நல்லா கேட்குங்க. நான் இது வெறுந்தலையாகவே எடுத்து கூட காலையில் நேரம் சாப்பிட்றது உண்டுங்க. அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு கீரையை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு நாலஞ்சு தடவையாவது கீரையை நல்லா கழுவிங்க. இதில் ஆட் பண்ணி அதையும் நம்ம இதோட பெரட்டி விட்டுக்கலாங்க. கீரை நல்லா ஓரளவுக்கு நல்லா வணங்கணுங்க. அப்போ தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்துங்க நம்ம தேங்காய் வந்து ஒரு கீற்று எடுத்துக்கலாங்க. கால் மூடி தேங்காய் எடுத்துருக்குறேங்க. அதை இதோட போட்டுட்டு சால்ட்டும் போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கிட்டுங்க. கீரை வந்தாலே போதுங்க. கீரை நல்லா வணங்கின பிறகு இதை வந்துங்க ஒரு தட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சு தான் மிக்சியில் போடணுங்க. மிக்சியில் போட்டு இதை அரைச்சிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. வாழ்க வளமுடன். இது வந்து நல்லா வணங்கி ரெடியான பிறகு மிக்சியில் எடுத்து அரைச்சிக்கலாங்க. அதை எடுத்து வேறு பவுலில் மாற்றிடலாங்க.